என்னன்னா இந்த படத்துல வர நம்ம ஹீரோவுக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அப்படி நடந்த ஆக்சிடென்ட்னால நம்ம ஹீரோவுக்கு பொண்ணுங்க நினைக்கிறது, அதாவது மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாமே அவனுடைய காதுக்கு கேட்க ஆரம்பிக்குது. சோ இந்த பவர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம ஹீரோவால பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியாம இருந்திருக்கும். அதனால இந்த பவரை யூஸ் பண்ணி அவங்க மனசுல நினைக்கிறதெல்லாம் கேட்டு என்ன பண்ணா, பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிட்டானா இல்லையா அப்படின்ற கதையை பயங்கர வித்தியாசமா சொன்ன கதை தான் what woman want. சரி, உங்க டைம் வேஸ்ட் பண்ணாம டைரக்டா படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க.
வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 சார், வாங்க வாங்க.
ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஹீரோடைய பேர் வந்து நிக். ஸோ நம்ம ஹீரோ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கானா, ஒரு பெரிய கம்பெனில இந்த மார்க்கெட்டிங் ஆஃபீஸராக இருப்பாங்கல்ல, அதான் எந்த ஒரு பொருள் கொடுத்தாலுமே ஈஸியாக சேல்ஸ் பண்ற மாதிரி அந்த ஒரு ஆஃபீஸராக வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
உடனே கிளம்பலாம்.
ரொம்பவே எக்ஸலண்டான எம்ப்ளாயி. எந்த அளவுக்குன்னா வருஷம் வருஷம் இந்த பெஸ்ட் எம்ப்ளாய்க்கான அவார்டு கொடுப்பாங்க இல்லையா, அது எல்லாமே நம்ம ஹீரோ தான் வின் பண்ணுவான். ஆனா நம்ம ஹீரோவுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னன்னா அவன் மனசுக்குள்ளேயே அவன் தான் எல்லாமே பெஸ்ட், எல்லா பொண்ணுங்களும் என்னதான் சுத்தி சுத்தி வராங்க, எல்லா பொண்ணுங்களுக்கும் என்ன ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருப்பான். சொல்லப்போனா இது சின்ன வயசுல இருந்து வந்திருக்கும். சின்ன வயசா இருக்கும்போது வயசான பொண்ணுங்க கிட்ட பேசுற மாதிரி பேசி நல்லா நடிச்சு அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கிப்பான். ஸோ
இந்த வார்த்தையில தான் நான் விழுந்துட்டேன்.
சின்ன வயசுல எப்படி இருந்தா வளர வளர எப்படி இருப்பான், பயங்கர பிளே பாயா மாறிட்டான். ஒரு நாளுக்காக ஒரு பொண்ணு கூட பழகுவான். அது போக மனசுக்குள்ளே சொல்லிப்பான், கடவுள் வந்து பொண்ணுங்களுக்கு என்ன கிஃப்டா படைச்சிருக்கிறாரு போல அப்படின்ற மாதிரி அடிக்கடி நினைச்சுப்பான். சோ இப்படியெல்லாம் இருக்க நம்ம ஹீரோவுக்கு ஒரு பணக்கார பொண்ணு கூட கல்யாணம் ஆகும். என்னதான் கல்யாணம் ஆனாலுமே பிளே பாய் கூட ரொம்ப நாள் இருக்க முடியாது இல்லையா. அதனாலே பாத்தீங்கன்னா இவனுக்கும் இவனுடைய ஒய்ஃப்க்கும் செட் ஆகல, டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பொண்ணு இருக்குது. அவளுடைய பேர் வந்து அலெக்ஸ். ஹீரோடைய பொண்ணுக்கு ஹீரோ பிடிக்கும், இருந்தாலுமே இவன் எப்போதுமே வெளியில சுத்திட்டு இருப்பான் இல்லையா, அதனால அதிக டைம் வந்து பொண்ணு கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டான். அதனாலே பொண்ணுக்கு நம்ம ஹீரோ மேல கோவம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம ஹீரோவுக்கு ஏகப்பட்ட பொண்ணுங்க கூட பழக்கம் இருக்கும். அது போக இப்போ டிவோர்ஸ் வேற வாங்கிட்டாங்க இல்லையா, நம்ம ஹீரோ மட்டும் தான் தனியா ஒரு வீட்டுல இருப்பான். அந்த வீட்டுல ஒரு லேடி தான் வேலை பார்ப்பாங்க. இந்த லேடி மட்டும் தான் நம்ம ஹீரோவை நல்லா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதனால ஹீரோவுக்கு என்ன தேவை, அவனுக்கு இன்னைக்கு என்னென்ன ஷெட்யூல் இருக்குது அப்படின்னு ஹீரோவை நல்லா கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. சோ இப்படி இருக்க இப்போதைக்கு நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே பிடிச்ச பொண்ணுன்னா அவ ஒரு காஃபி ஷாப்ல ஒர்க் பண்ற பொண்ணு தான். அவளுடைய பேரு லோலா. சோ டெய்லி அவளை சைட் அடிக்கிறதுக்காகவே அந்த காஃபி ஷாப்புக்கு போவான். என்னதான் நம்ம ஹீரோவுக்கு இவ்வளவு விஷயம் இருந்தாலுமே ஹீரோ கிட்ட இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்கும், பொண்ணுங்க எதுக்கு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்ற நாலேஜ் மட்டும் இல்ல. அது போக இப்ப நம்ம ஹீரோ ஒரு பெரிய கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கான் இல்லையா, அந்த கம்பெனில பொண்ணுங்க ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ற மாதிரியான ஒரு இது வருது. சோ இதனாலே நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே தடுமாறுறான். ரைட்ரா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அவ்வளவுதான், இந்த வருஷத்துக்கான பெஸ்ட் எம்ப்ளாயி அவார்டு நமக்கு கிடைக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவனுடைய பாஸ் வந்து இந்த கம்பெனிக்காக ஒரு பொண்ணை வந்து ஹையர் பண்றாரு. அந்த பொண்ணுடைய பேர் வந்து டார்சி. அதுவும் எந்த பொசிஷனுக்காகனா நம்ம ஹீரோ போய் வேலை பார்த்துட்டு இருக்கான்ல, மார்க்கெட்டிங் அந்த இடத்த ஃபில் பண்றதுக்காக தான் இப்போ ஒரு பொண்ணை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. சோ இதெல்லாம் பார்த்த ஹீரோ வந்து இப்படியே போச்சுன்னா அவ்வளவுதான், நம்மள வேலையை விட்டே தூக்கிடுவாங்க, சோ என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க இந்த சைடு டார்சியை பத்தி சொல்லி ஆகணும்னா இவ ரொம்பவே பிரில்லியன்டான பொண்ணு. அதான் அந்த படத்தோடைய ஹீரோயின் மாதிரி. சோ இந்த பொண்ணுக்கு பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்கும், பொண்ணுங்க எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ண ஆசைப்படுவாங்க, அது எப்படி நம்ம சேல் பண்ணலான்றது எல்லாமே தெரியும். அதனால ரொம்பவே கான்பிடென்டா அந்த கம்பெனிக்கு வந்து ஜாயின் பண்ணிருக்கிறா. சோ இப்படி இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோ வந்து அவனுடைய எக்ஸ் ஒய்ஃப்க்கு கால் பண்றான். அந்த எக்ஸ் ஒய்ஃப் இப்ப எங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இன்னொருத்தன் கூட கல்யாணம் ஆக போகுது போல. சோ அதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோ கால் பண்ணு. சோ அட்டன் பண்ணதுமே ஹீரோ என்ன கேக்குறான்னா, என்னுடைய பொண்ணு எங்க, அலெக்ஸ் எங்கன்ற மாதிரி தான் கேக்குறான். உடனே உன்னுடைய எக்ஸ் ஒய்ஃபும் அவளா, அவ என் கூட தான் இருக்கிறான், அது போக எனக்கு கல்யாணம் ஆக போகுது, கல்யாணமாக்கி நான் இன்னைக்கு ஹனிமூன் போவேன், அந்த டைம்ல பொண்ணை பாத்துக்க ஆள் வேணும், அதனால ஒழுங்கா பொண்ணை பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஹீரோ வந்து அவனுடைய பொண்ணுக்கு கால் பண்றான். அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு ஃபுல்லுமே பாய் ஃப்ரெண்ட் என்ன பாத்துப்பான் அப்படின்னு போது, பாய் ஃப்ரெண்டா, உனக்கு ஏது பாய் ஃப்ரெண்ட், உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல யாரையும் நம்ப கூடாதுன்ற மாதிரி அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சத்தம் போடுறான். என்னதான் பொண்ணு கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இருந்தாலுமே பொண்ணு மேல அதிக கேர் எடுத்து பாத்துக்கிறான். அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. சோ இவ ஃபர்ஸ்ட் டே இப்ப அந்த கம்பெனில வந்து ஜாயின் பண்ண போறா. சோ அதுக்காக அங்க இருக்கிற எல்லா எம்ப்ளாயி முன்னாடியும் ஒரு சூப்பரான ஸ்பீச் ஒன்று கொடுக்குறான். ஸ்பீச் கொடுத்துட்டு கண்டிப்பா அந்த கம்பெனியை வந்து நான் வேற லெவலுக்கு கொண்டு போவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இதெல்லாம் பார்த்த நம்ம ஹீரோவுக்கு ஐயோ ஐயோ வேற இவ்வளவு அழகா ஸ்பீச் கொடுக்குறாளே, நம்ம கதை முடிஞ்சிருமோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுக்குறா. அந்த பாக்ஸ்க்குள்ள பொண்ணுங்க ப்ராடக்ட்ஸா இருக்குது. சோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பாக்ஸ்க்குள்ள பொண்ணுங்க ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க எப்படி பொண்ணுங்க கிட்ட சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற உங்களுடைய ஐடியாவை நீங்க என்கிட்ட வந்து சொல்லணும். அப்படி சொன்னா மட்டும்தான் உங்ககிட்ட எந்த அளவுக்கு திறமை இருக்குன்றத என்னால புரிஞ்சுக்க முடியும். சோ அதனால இன்னைக்குள்ள எப்படியாவது பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி பாக்குறான். பார்த்தா பொண்ணுங்க யூஸ் பண்ற லிப்ஸ்டிக், அதுக்கப்புறம் இந்த மேக்கப் ஐட்டம் அப்படின்னு நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு விளங்கிரும், இதை எப்படி சேல்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு சோகமா வீட்டுல உட்காந்து அதையே பார்த்துட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு ஐடியா வருது. சரி ஓகே, இதை நம்ம எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்த்தா ஏதாவது ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நைட்டே பாத்தீங்கன்னா அந்த லிப்ஸ்டிக் எடுத்து போட்டுக்கிறது, அவனுடைய பொண்ணுடைய ட்ரெஸ் இருக்கும் இல்லையா அதையும் எடுத்து போட்டுக்கிட்டு பெரிய ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு பயங்கரமா மேக்கப் போட்டுக்கிட்டு இவன் பொண்ணுடைய போன் இருக்கும், அந்த போனையும் எடுத்து அவளுக்கு நிறைய பாட்டு பிடிச்சிருக்கிற மாதிரி பிளேலிஸ்ட்ல சேவ் பண்ணிருப்பா இல்லையா, அந்த பாட்டை பிளே பண்ணிட்டு பயங்கரமா ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு மார்க்கமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான். இதை வந்து ஹீரோயினுடைய பொண்ணு வீட்டுக்குள்ள வரும்போது பாத்துறாங்க. அது போக பாய் ஃப்ரெண்ட் வேற கூட்டிட்டு வந்திருப்பாங்க போல, அவனும் இதை பாத்துட்டான். பாத்துட்டு என்னது இது அப்படின்னு வந்து பாக்க அந்த பொண்ணுக்கு அசிங்கமாயிடுது. உடனே அப்பாவை திட்டிட்டு பாய் ஃப்ரெண்ட் அனுப்பி வைக்கிறதுக்காக அப்படியே வெளியில வந்துடுறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சரி இதுக்கப்புறமாவது விட்டுருவானா அப்படின்னு பார்த்தா இதுக்கப்புறம் தான் பயங்கரமா போட்டு அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். சோ ட்ரிங்க்ஸ் வேற ஓவரா பண்ணி இருக்கிறதுனால ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா அதுவும் ஹீல்ஸ் போட்டிருக்காங்க
போது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு.
இல்லையா, பெரிய ஹீல்ஸா, அது ஸ்லிப் ஆகி ஒரு பாத் டப்புக்குள்ளேயே விழுறான். அதுக்குள்ள தண்ணி வேற ஃபுல்லா இருக்குது. அப்படி விழும்போது சைட்ல இருந்த மீன் தொட்டியையும் கையோட தள்ளி விட்டுறான். சோ அதனால அந்த மீனும் கீழே விழ அதனால பயங்கரமா சாக்கடிக்குது. அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த நாள் காலையில ஆகுது. நம்ம ஹீரோ வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து கண் முழிக்கிறான். சோ சாக்கடிச்சதுனால மயக்கமாகிட்டான் போல. ஆனா இப்பதான் ஒரு பிரச்சனை என்னன்னா, அங்க நர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க மனசுக்குள்ள என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அது எல்லாமே நம்ம ஹீரோ காதுக்கு கேட்க ஆரம்பிக்குது. மிரண்டு
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
போயிடுறான். என்னடா இது, ஒருவேளை தூரமா யாராவது கத்திட்டு இருக்காங்களா, இல்லைன்னா இந்த பொண்ணு தான் என்னை பத்தி கேவலமா இந்த மாதிரி நினைக்கிறாளோ அப்படின்ற மாதிரி சாக்கிங்களே பாத்துட்டு இருக்க அந்த நர்ஸும் பாத்தீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி இவெல்லாம் ஏன் தான் உயிரோட இருக்கானோ, சும்மா வந்து என்னுடைய இதை கெடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. போதுண்டா
ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி.
போதும், இனிமேல் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஓடி வந்துடுறான். வெளியில ஓடி வந்து பொண்ணுங்க நினைக்கிறது உண்மைக்குமே எனக்கு கேக்குதான்றதை செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பார்க்குக்கு போறான். அங்க பார்த்தா பொண்ணுங்க நினைக்கிறது எல்லாமே நம்ம ஹீரோவுக்கு கேட்க ஆரம்பிக்குது. சில பொண்ணுங்க மனசுக்குள்ள கோவமா நினைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. சில பொண்ணுங்க ஐயோ நான் அந்த பையன் கூட டேட் பண்றது இவனுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னடா இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேகமா பாத்தீங்கன்னா அப்படியே ஆபீஸ்க்கு வரான். சோ அங்க வந்து பார்த்தா இவனுடைய நிலைமை இன்னுமே மோசமாகுது. ஏன்னா இவன் என்ன நினைச்சிருந்திருப்பானா, எல்லா பொண்ணுங்களுக்கும் என்ன பிடிக்கும் அப்படின்னு தானே நினைச்சிருந்திருப்பான். ஆனா அந்த லிப்ட்ல போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா இவனை பார்க்க கன்றாவியா இருக்கான், இவன் எதுக்கு இந்த ஆபீஸ்க்குலாம் வரணும் அப்படின்ற மாதிரி நினைக்குது. அதுலயும் இன்னொரு லேடி இருந்துகிட்டு சட்டையா போட்டிருக்கான், இவன் சட்டை கேவலமா இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்க, இப்படி எல்லாருமே இவனை கேவலமா தான் நினைக்கிறாங்க. சோ ஹீரோக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. உடனே சரி ஓகே நம்ம டாக்டரை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு கிளம்புறதுக்குள்ளேயே இவன் கூட ஒர்க் பண்றாங்க. வா மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் கூட்டிட்டு போயிடுறாங்க. சோ அங்க வந்து பொண்ணுங்க நினைக்கிறது எல்லாமே இவனுக்கு கேட்க என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க இவனுக்கு ஹீரோயினை கொஞ்சம் பிடிச்சிருக்கும். அதனால ஹீரோயின் கிட்ட மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லி பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணிடுறான். இப்படி இருக்க அன்னைக்கு ஈவினிங் ஆகுது. சோகமா வீட்டுக்கு வரான். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்க வந்து பார்த்தா இவனுடைய பொண்ணுடைய ரூம்ல அந்த பாய் ஃப்ரெண்டும் இருப்பான். அவ்வளவுதான், ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அவனை பிடிச்சி அப்படியே வெளியில தள்ளிட்டு இவனுடைய பொண்ணை பிடிச்சி பயங்கரமா திட்டுறான். ஆனா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா பதிலுக்கு திட்டி மனசுக்குள்ள கேவலமா எல்லாம் திட்டிட்டு போறான். இதெல்லாம் பார்த்து இவ்வளவுதான் நமக்கு மரியாதையா அப்படின்னு சோகமா வீட்டுக்குள்ள போயிடுறான். சோ வீட்டுக்குள்ள போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு எனக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் கேக்குது, இது எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் இதை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் தொட்டியில இருந்து சாக்கடிச்சதுனால தானே எனக்கு இதெல்லாம் கேட்க ஆரம்பிக்குது, சோ ஃபர்ஸ்ட் அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றேன்னா அந்த மீன் தொட்டியை தூக்கிட்டு வெளியில வரான். வெளியில வந்து மலையில நின்று சாக்கடிக்க வச்சு ஏதாவது மாறுதான்ற மாதிரி பாக்குறான். ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகுற மாதிரி தெரியல. இப்படி இருக்க அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் நம்ம ஹீரோ வீட்டுல வேலை பாக்குற அந்த லேடி வராங்க. சோ அவங்க பாட்டுக்கு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே இவங்க என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி, ஏதாவது இவங்களும் அசிங்கமா நினைப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு பக்கத்துல போய் அவங்க ஏதாவது நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு பார்த்துட்டே இருக்கிறான். ஆனா அவங்க எதுவுமே நம்ம ஹீரோவை பத்தி தப்பா நினைக்கல, ஹீரோக்கு நல்லதுதான் நினைக்கிறாங்க. அவ்வளவுதான், இப்பதான் இவங்களை பத்தி உண்மை தெரிய ஆரம்பிக்குது. பரவாயில்ல இவங்களாவது நம்ம கிட்ட உண்மையா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட நம்ம பத்தின சீக்கிரட்டை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸா அவங்களை கூப்பிட்டு, நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்றேன், நீங்க சாக்காக கூடாது, எனக்கு சூப்பர் பவர் இருக்குது, பொண்ணுங்க நினைக்கிறதெல்லாம் என்னால கேட்க முடியுது அப்படின்னும் போது இப்படி சொன்னா யாருதான் நம்புவா? அந்த லேடி நம்மள என்னப்பா உளறிட்டு இருக்கிற, நைட் ஏதாவது ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. உடனே இவனும் நீங்க மனசுக்குள்ள நினைங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத நான் சொல்றேன்.
எதுக்கும் வீடியோ எடுத்துக்கிறேன்.
அப்படின்னு சொல்ல அவங்களும் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஹீரோவும் அதை ஓப்பனா சொல்லிட்டான். அவ்வளவுதான் அவங்க ஷாக் ஆகிக்கிட்டு அப்போ நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி, நீ அந்த உலகத்திலேயே ஒரு லக்கியஸ்டான மனுஷன், அதனால நீ இந்த எபிலிட்டியை யூஸ் பண்ணி பொண்ணுங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, அவங்கள புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு, உனக்கு இது நல்லாவே யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல இதை கேட்டதுமே ஹீரோவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஹீரோ யாரு? ஒரு பிளே பாய்
தமன்னா, சமந்தா, அஞ்சலி மூணு பேரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மாடலை கூட்டிட்டு வாங்க.
தானே, அதனால இந்த பவரை பொண்ணுங்களை செடியூஸ் பண்ண யூஸ் பண்றான். சோ இதனாலே அந்த காஃபி ஷாப் பொண்ணு இருக்கா இல்லையா, அதான் அந்த கிரஷ் பொண்ணு, அவளை மீட் பண்ணி அவகிட்ட நிறைய அவ மனசுல நினைக்கிறது, அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சு எப்படியோ கரெக்ட் பண்ணிட்டான். அது போக அவன் வேலை பார்க்குற இடத்துலயும் இவனை பத்தி நிறைய பேர் தப்பா நினைச்சு வச்சிருந்திருப்பாங்கல்ல, அவங்க கிட்டயே அவங்களுக்கு எப்படி இருந்தா பிடிக்குமோ அந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் பண்ணி அவங்கள பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணிடுறான். அது போக இவனுக்கு ஹீரோயினையும் ரொம்பவே பிடிக்கும் இல்லையா, அதனால ஹீரோயினையும் நம்ம கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட லைன்ஸா பழக ஆரம்பிக்கிறான். இங்க இந்த கம்பெனில நம்ம ஹீரோயின் வந்து என்ன ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாங்கன்னா, இந்த ஸ்போர்ட்ஸ் பத்தின ப்ராஜெக்ட்ல அடுத்தது என்ன ஸ்டைல்ல வந்து நம்ம டிசைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து அவங்களுடைய மனசை படிச்சு அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய சொல்லி அவங்க கிட்டயும் கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கிறான். ஸோ இது மூலமா நம்ம ஹீரோக்கு ஒரு பொண்ணு இருக்குன்றது ஹீரோயினுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஆனா ஹீரோ என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அது போக என்னுடைய பொண்ணுக்கும் என்ன அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னும் போது உடனே ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு என்ன ஆசைப்படுதோ அதை நிறைவேற்றுங்க, அவ டீனேஜர் தான், அதுக்காக நம்ம ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்க கூடாது, அவளுடைய பாதையிலையும் போக விடணும், அவளுக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, ஏன்னா பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ்னா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்க ஹீரோக்கும் இது பிடிச்சு போகுது. அதனால நேரா வீட்டுக்கு வரான் பொண்ணுகிட்ட பேசுறதுக்காக. சோ பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து வரப்போற பார்ட்டிக்கு என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறா. இங்க வந்து நம்ம ஹீரோ அவனுடைய பொண்ணுகிட்ட பேசிட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹீரோவை தப்பு தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இவரெல்லாம் ஒரு அப்பாவா, இவர் கூட எல்லாம் எப்படி இருக்க முடியும், ஒரு பொண்ணுக்கு காசு கொடுக்குறாரா பாரு, அவர்கிட்ட காசு கொடுத்தா தானே நல்லா செலவு பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, கொஞ்சம் காசு எடுத்து வச்சு நீ வெளியில போவல நல்லா செலவு பண்ணிக்கோ அப்படின்னு இவனுடைய பொண்ணுகிட்ட சொல்ல அவங்கள தான் அந்த பொண்ணுங்களே சாக்காயிடுறாங்க. அப்பா இந்த மாதிரி ஒரு அப்பாவை பார்த்ததே இல்ல, நல்ல அப்பா அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே திட்டி தீர்த்தாங்க, இப்படி பாராட்டினதோ நம்ம ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்படியே அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அவனுடைய கிரஷ் பொண்ணை ஒரு டேட்க்கு கூட்டிட்டு வரான். அங்க அவளுடைய மைண்ட் எல்லாம் ரீட் பண்ணி அவளுக்கு இந்த டைம்ல என்ன பிடிக்குது, என்னென்ன ஆசைப்படுறா அப்படின்னு எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சு இந்த டேட்டை வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டா மாத்துறான். அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்றாங்க. சோ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணை வீட்டுல விடலான்னு போகும்போது அந்த பொண்ணுக்கு மனசுல என்ன ஆசைனா, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இவன் நம்ம கூட இருந்தா இன்னுமே சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுது. இருந்தாலும் இங்க நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயின் மேல இப்ப ரொம்பவே காதல் வந்திருக்கும் இல்லையா, அதனால அவனை கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிட்டு சரி ஓகே நீ இன்னைக்கு தூங்கு, நான் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து நைஸா ஓடி வந்துடுறான். அப்படியே நாட்களும் ஓட ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பொண்ணுங்களை பத்தி நிறைய ஸ்டடி பண்றான். ஏன்னா அப்ப தானே ஒரு பெஸ்டான எம்ப்ளாயா மாற முடியும். மறுபடியும் இவன் எல்லாத்துலயுமே பெஸ்டா மாறணும்னு ஆசைப்பட்டு பொண்ணுங்களை பத்தி எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணிட்டான். அதே டைம்ல நம்ம ஹீரோயினுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவளுடைய ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஆட்டையை போட்டு அவன் அந்த ஐடியாவை மேனேஜர் கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவன் போய் கொடுத்து நல்ல பேர் வாங்கிடுறான். இதனால இந்த சைடு நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா அப்படியே செகண்ட் வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே டைம்ல நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோவை பிடிக்க ஆரம்பிக்குது. அதே டைம்ல அவனுடைய பொண்ணு கூடயும் இப்ப நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அவளுக்கு பிடிச்சது, அவ மனசுல நினைக்கிறது, அவ ஆசைப்படுறது அப்படின்னு எல்லாத்தையுமே நிறைவேற்றுறான். அதனால அவனுடைய பொண்ணுக்கும் நம்ம ஹீரோவை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகுது. அவளுக்காக நிறைய கலெக்ஷன்ல ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறான். சோ இப்படி எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்க ஒரு நாள் நம்ம ஹீரோ அவனுடைய பொண்ணை கூப்பிட்டு வச்சு பயங்கரமா அட்வைஸ் பண்றான். இந்த மாதிரி உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்து சரி கிடையாதுன்னு நினைக்கிறேன், அவன் கிட்ட எதுக்கும் தள்ளியே இரு, சேஃபா இரு அப்படின்னு சொல்லும்போது உடனே இந்த பொண்ணுக்கு பயங்கர கோவம் வந்துருது. என்ன நீங்க என் மேல இவ்வளவு அக்கறை காட்டுற மாதிரி நடிக்கிறீங்களா, இத்தனை வருஷம் எங்க போனீங்க, அப்போ இத்தனை வருஷம் வராம இப்ப மட்டும் வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு போயிடுறா. சோ என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு சொல்றது சரிதானே, இத்தனை வருஷம் பொண்ணை வந்து பார்க்காம இப்போ வந்து நம்ம இப்படி இருந்தா திட்டதான் செய்வான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து மனசை திட்டிக்கிறான். இப்படி இருக்க நாட்களும் போகுது. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த ஹீரோயினுடைய ஃபீலிங்ஸ் வச்சு அவனுடைய அட்வான்டேஜ்க்கு யூஸ் பண்ணிக்கிறான். சோ இதனால அவனுடைய ஐடியா வந்து நல்லாவே சக்சஸ் ஆகுது. ஆனா அதுக்கு காரணம் என்ன, நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து தான் ஆட்டையை போட்டுட்டு இருக்கிறான். ஆனா அது யாருக்கும் தெரியாது இல்லையா. இருந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பண்றதெல்லாம் தப்பு, ஹீரோயின் கிட்ட இருந்து அவளுடைய ஐடியாவே நம்ம திருடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு இப்போ நம்ம ஹீரோயினை இன்னுமே கூட கொஞ்சம் பிடிச்சு போகுது. இப்படி இருக்க ஒரு நாள் நைட் என்ன பண்றான்னா ஹீரோயின் ஆபீஸ்க்கு போறான். அங்க ஹீரோயின் வந்து பயங்கரமா டிசைன் வந்து மேக் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஸ்போர்ட்ஸ் டீலுக்காக. சோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ அதை பத்தி பேசுறான். ரெண்டு பேரும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அப்புறம் என்ன ரொமான்டிக்கா அந்த டைம் மாறுது. சாங்ஸ் பிளே ஆக டான்ஸ் ஆட ரெண்டு பேரும் அவங்களுடைய லைஃப் ஹிஸ்டரியை ஷேர் பண்ணி பயங்கர ஜாலியா அன்னைக்கு ஃபுல்லா என்ஜாய் பண்றாங்க. இப்படி இருக்க அடுத்தது நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே இவனை தேடி ஒரு பொண்ணு வராங்க. யாருன்னு பார்த்தா அந்த கிரஷ் பொண்ணு தான். ஐயோ இவளா, இவளை இப்ப எப்படி என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போக, ஆனா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா எதுக்கு நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணவே இல்லை, அன்னைக்கு நைட்டு விட்டதோட சரி, அதுக்கப்புறம் என்ன பார்க்க கூட நீங்க வரல, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் எப்படியாவது இந்த பொண்ணுடைய மனசையும் கஷ்டப்படுத்தாம இவளை போக சொல்லணும் அப்படின்னு யோசித்துக்கிட்டே நான் வந்து எனக்கு பையனை மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான். அதை கேட்டு அந்த பொண்ணு ஷாக் ஆயிடுறா. என்னது பையனை மட்டும்தான் பிடிக்குமா, அதனாலதான் அன்னைக்கு நைட்டு நீங்க என் கூட ஸ்டே பண்ணலையா அப்படின்னு ஷாக் ஆகுறா. ஆனா நல்ல வேலையா அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு சரிங்க அப்ப நான் உங்களுடைய லைஃப்ல வரமாட்டேன், எனக்குன்னு ஒரு நல்ல லைஃபை தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிடுறா. அவ்வளவுதான், ஹீரோக்கு சந்தோஷமாயிடுது. இப்ப அடுத்த நாள் ஆகுது. ஹீரோடைய கம்பெனில இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் பிரசன்டேஷன், அதாவது நிறைய டீலர்லாம் வந்து இன்னைக்கு அட்டன் பண்ண வருவாங்க. ஸோ அங்க வந்து நம்ம ஹீரோ தான் ஃபர்ஸ்ட் பேச போறான். ஆனா ஹீரோக்கு கஷ்டமா இருக்குது. ஏன்னா ஹீரோ பேச போறது எல்லாமே ஹீரோயினோட ஐடியாஸ் தானே. அதனால ஹீரோயின் கிட்ட வந்து இல்ல நீ பேசுற ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நான் பேசுறேன் அப்படின்னு போது ஹீரோயின் வந்து இதுல என்ன இருக்கு நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ ஹீரோக்கு வேற வழி இல்லாம எல்லாரும் முன்னாடி பேச ஆரம்பிக்கிறான். ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ நினைச்சு வச்சிருந்திருப்பாங்கல்ல அது பேஸ் பண்ணியே இருக்குது. அது போக இங்க இருக்கிற கான்ட்ராக்டர் எல்லாரோடைய மனசையும் அவங்க மனசுல என்ன பேசுறாங்கன்றத புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுபடி பேசி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்துறான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுடைய ரூம்ல உட்காந்து நம்ம எப்படியாவது நம்மளை பத்தி ஹீரோயின் கிட்ட சொல்லிட வேண்டியதுதான், ஹீரோயின் கிட்டே உண்மை சொல்லிடலாம் அப்படின்னு கண்ணாடி முன்னாடி எப்படி ஹீரோயின் கிட்ட சொல்ல போறோன்றத பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோடைய ஆபீஸ்க்கு வந்துடுறாங்க. வந்து வா நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க வந்து புதுசா ஒரு வீடு வந்து வாங்கியிருப்பாங்க. அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் சூப்பரா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அதனால இன்னைக்கு நம்ம ஹீரோவால இதை சொல்ல முடியல. இப்படி இருக்க அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோனுடைய பாஸ் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய ஆபீஸ்க்கு போய் பாக்குறான். அங்க போய் பார்த்தா அவரு நம்ம ஹீரோவுக்கு ஒரு குட் நியூஸும் ஒரு பேட் நியூஸும் வச்சிருக்காரு. சோ குட் நியூஸ் என்னன்னா நம்ம ஹீரோவை வந்து பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டார் போல. ஏன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் பிரசன்டேஷன்ல நம்ம ஹீரோ பேசினது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும், நிறைய பேரை கவர்ந்திருப்பான். அதனால இந்த கம்பெனிக்கும் நிறைய லாபம் வந்திருக்கும். சோ ஹீரோ வந்து ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. ஆனா ஹீரோவுக்கு பேட் நியூஸ் என்னன்னா ஹீரோயின் வந்து வேலை விட்டு தூக்க போறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். இதை கேட்ட நம்ம ஹீரோ வந்து சாக்காகிறான். ஏங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, அன்னைக்கு அந்த பிரசன்டேஷன்ல அவ ஒன்னாவது பேசினாளா, ஒண்ணு கூட பேசல, நீ தான் பேசின, நீ தான் நம்ம இதே காப்பாத்திக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா ஹீரோயின் சொல்ல வேண்டியது எல்லாமே ஹீரோவே சொல்லிட்டான் இல்லையா, அதனாலதான் ஹீரோயின் எதுவுமே பேசிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. சோ இதனால ஹீரோ என்ன சொல்றானா, இல்லைங்க நீங்க அப்படி நினைக்க கூடாது, இது எல்லாமே ஹீரோயின் தான் காரணம், ஹீரோயினோட ஐடியா மூலமா தான் நான் இந்த அளவுக்கு நான் பேசினேன், ஹீரோயின் இல்லைன்னா இங்க ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பிட்ட போட்டு ஹீரோயினை கண்டிப்பா வேலையை விட்டு தூக்க கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். அதனால அடுத்தது வேகமா ஹீரோயினை போய் மீட் பண்ணி இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு வேகமா போயிட்டு இருக்கும்போது இவனுடைய எக்ஸ் ஒய்ஃப் வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணி எங்க இருக்கீங்க நீங்க, நம்ம பொண்ணு அங்க அவ்வளவு சோகமா இருக்கா, அவ என்கிட்ட சோகமா ஏதோ பேசிட்டு போனை கட் பண்ணிட்டா, நான் ரிட்டர்ன் கால் பண்ணாலுமே எடுக்க மாட்டா, எங்க போயிருப்பான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் பயத்துல பேசிட்டு இருக்க உடனே ஹீரோவுக்கும் அவ பார்ட்டில தான் இருப்பா அப்படின்றது தெரிய வந்துரும். உடனே வேக வேகமா பாத்தீங்கன்னா பார்ட்டிக்கு போய் அவங்களுடைய பொண்ணை மீட் பண்ண போறான். அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் இன்னொரு பொண்ணு கூட அங்க பழகிட்டு இருக்கிறான். சோ அதனாலதான் அவ கோவப்பட்டு இருந்திருப்பா போல. உடனே அவன்கிட்ட வந்து எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பொண்ணை ஏமாத்துவ அப்படின்ற மாதிரி சண்டை போட. ஆனா அவனை பாத்தீங்கன்னா பொண்ணாவா, என் கூட வெளியில வர சொன்னா வர மாட்டேங்கிறா, வீட்டுக்கு வர சொன்னா வர மாட்டேங்கிறா, எதுக்குமே யூஸ் ஆக மாட்டா அப்படின்ற மாதிரி தன்னாவாட்டா சொல்ல அவ்வளவுதான் ஹீரோ அவனை மிரட்டி இப்படியே இருந்துக்கோ, இனிமேல் என் பொண்ணு பக்கத்துல வரணும்னு நினைச்ச அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டிட்டு பொண்ணை தேடுறான். பொண்ணு எங்க இருக்கானா பாத்ரூம்ல உட்காந்து தனியா அழுதுட்டு இருக்காங்க. உடனே ஹீரோ அவளுடைய பக்கத்துல போய் இங்க பாரு, புரிஞ்சுக்கோ, நிறைய ஆம்பளைங்க இப்படிதான் இருப்பாங்க, சோ நம்ம தான் சேஃபா இருந்துக்கணும், சோ உனக்கு எப்போதுமே துணையா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய பொண்ணை ஹக் பண்ணிக்கிறான். சோ இப்ப பொண்ணுடைய பிரச்சனை முடிஞ்சிருச்சு இல்லையா, அடுத்தது ஹீரோயினை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஹீரோயினோட வீட்டுக்கு வரான். இங்க வந்து பார்த்தா ஹீரோயின் வந்து இங்க இருந்து இந்த ஊரை விட்டே போயிடலான்ற மாதிரி பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்ற மாதிரி. உடனே ஹீரோ வந்து இங்க பாரு, நான் உன்கிட்ட ஒண்ணு மறைச்சிட்டேன், உண்மையை சொல்ல போறேன், என்ன தெரியுமா, எனக்கு வந்து கொஞ்சம் பவர் வந்துச்சு, அது மூலமா உன்னுடைய ஐடியாவை திருடி தான் நான் இந்த மாதிரி எல்லாம் நிறைய வளர்ந்துட்டேன், சோ என்னை மன்னிச்சுடு அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போடுது.
ஏன் ஏன் இதெல்லாம் எனக்காக பண்ண அப்படின்னு கேட்கும்போது, அதுவா ஸ்டார்டிங்ல எனக்கு பிடிக்கல, என் பொசிஷனுக்கு நீ வந்ததுனால என்னை விட நீ மேல வந்துருவியோன்ற பயத்துல தான் நான் பண்ணேன். ஆனா இப்ப அப்படி இல்லை, இப்ப எனக்கு ஒன்னு ரொம்பவே பிடிக்கும். நான் நம்ம கம்பெனிலையும் பேசிட்டேன், அவங்க ஒன்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க, எல்லா உண்மையுமே நான் சொல்லிட்டேன், உன்னுடைய ஐடியா மூலமா தான் நான் பிரசன்டேஷன் பண்ணேன்றதையும் நான் சொல்லிட்டேன், ஸோ என்னை மன்னிச்சிடு, என்னை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சவும் ஹீரோயினும் பயங்கர கோவம் வந்துடுது. இல்ல நீ இங்கிருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பு, உன்னை பார்க்கவே பிடிக்கலன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஹீரோவும் பாத்தீங்கன்னா சோகமா அங்கிருந்து வீட்டுக்கு வெளியில வந்துட்டான். ஸோ அப்படியே சோகமா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது மழை பெய்யற மாதிரி இருக்குது. அந்த டைம்ல வானத்துல பாக்குறான். பார்த்தா ஏதோ நிறைய பறக்கிற மாதிரி இருக்குது. என்னடா இது பறக்குது அப்படின்னு பார்த்தா இந்த மீன் இருக்கு இல்லையா, அந்த மீன் தான் முன்னாடி வந்து நிக்குது. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரியுதா அப்படின்னு பாத்துட்டு இருக்கும்போது அது ஏதோ சாக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்க டக்குன்னு அப்படியே சீன் கட் ஆகி அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ வந்து ரோட்ல கண் முழிக்கிறான். ஃபுல்லுமே புகையா வந்துட்டு இருக்குது. சோ ஏதோ மின்னல் தாக்கிருச்சு போலன்ற மாதிரி நினைச்சு அவனு ஒரு ரெண்டு பொண்ணுங்க வர குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்காங்க. உடனே என்ன எனக்குள்ள ஒரு வித்தியாசம் தெரியுது, ஒருவேளை பொண்ணுங்க பேசுறதெல்லாம் கேக்குறத நான் விட்டுட்டேனா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற மாதிரி கேட்டு பாக்குறான். பார்த்தா எதுவுமே அவனுக்கு கேட்க மாட்டேங்குது. அவ்வளவுதான், ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நல்ல வேலை, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுடா, அடுத்தவங்க மனசுல நினைக்கிறதெல்லாம் கேட்டாதான்டா அதோடைய கஷ்டம் புரியும், இனிமேல் கேட்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுப்பா அப்படின்னு
டேய் சின்ன பையா, அவரோட வியாபார நுணுக்கம் தெரியாம பேசிட்டு இருக்கிறடா.
சொல்லிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வரான். கடைசியில நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகும்போதுதான் அவ ஹீரோ பத்திலாம் நினைச்சு பாக்குறான். ஹீரோ பேசினதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு சரி என்னதான் இருந்தாலுமே அவன் தெரியாதனமா தான் இப்படி பண்ணிருப்பான், பயந்து தான் இப்படி பண்ணிருப்பான், சோ நம்ம அவனை மன்னிச்சிடலாம், மறுபடியும் நம்ம கம்பெனில ஜாயின் பண்ணிக்கலாம்
அது அப்படியே மார்க்கெட்டிங் சாமி, மார்க்கெட்டிங்.
அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை தேடி வரான். ஹீரோ எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் சீன்ல அவனுடைய பொண்ணு கூட உட்காந்து ஒரு தேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்க அந்த
இப்படி சோறு திங்கிறதுக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
இடத்துக்கு நம்ம ஹீரோயினும் வராங்க. ஹீரோயினும் வந்து இனிமேல் நான் எங்கேயுமே போக மாட்டேன், இதே கம்பெனில தான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல கடைசியில ஹீரோக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கிற மாதிரி காமிச்சு இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ.